ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்துக்கு வந்தோம். சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். இங்கே பாருங்க, சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் அந்த பக்கம் வந்தோம். பாரதிக்கா இதுதான், இதோ பாருங்க, சின்ன செடியிலே காய் வச்சிச்சு இருந்துச்சு. இது பேர் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி எனக்கு தெரியும். நான் வேச்சி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும் காய்ஸ். இது என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. இது ஆல்ரெடி நம்ம நாட்டு காய் இல்லை, கேரளாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த விதை. அதனால தான் இவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. ஃபுல்லாகவே அதான் போட்டிருக்காங்க. வா இப்படியே போகலாம், இப்படியே போகலாம் வா. நான் கிட்டத்தட்ட தோட்டத்துக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. வந்துட்டு எப்பயாவது போவேன். ஆனால் இதுக்கு இதுக்கு முன்னாடி சுற்றி பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னும் அந்த பக்கம்லாம் போகவே இல்லை காய்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா துவரஞ்செடி. இங்கே பாருங்கள், அதாவது நாம் தோசைக்கு ஊறப்போம்ல, துவரஞ்செடி இல்லை, சாரி சாரி உளுத்தஞ்செடி, உளுந்து, உளுத்தம்பருப்பு. இங்கே பாரு, இது ஃபுல்லாக உளுத்தம்பருப்பை போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து நெல் வந்து எங்கள் மாமியார் வீட்டு தோட்டத்தில் போட்டிருக்காங்க. நெல், சம்மங்கி பூ. ஓகே பாய். இது ஒரு பாய் சொல்லிடு. பாய். இல்லை எடுத்துக்கோ. ம், இந்த கத்திரிக்காய் பாரு எவ்வளோ பெருசாக இருக்குது.